போட்டிட்டுக் கொண்டிருந்தார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ம் ஆ ஆ ம்
போட்டியிட்டார்களே. ஓடோடி வந்தார்கள் கைலாயத்திலே. என்னிடத்தில் வந்தார்கள். நான் பெரியவன், இவர்கள் நான் பெரியவன் மகாவிஷ்ணு. அடே, நீங்கள் இருவரும் பெரியவர் என்றால் நான் இடக்கூடிய கட்டளையை நீங்கள் செய்து முடிக்க வேண்டும் என்று வாக்களித்தேன்.
ஆ ஆ நீங்க ஒரு கட்டளை போடுறீங்க.
ஆமா, என்ன செய்தேன்?
ஆ, என்ன கட்டளையோ? ம் ஆ ஆ ம் ஆ ஆ
இந்த ஈரேழு புவனத்திலும் அண்ட சராசரத்துக்கும் நான் இருக்கின்றேன். உன்னுடைய பாதத்தை யார் பார்த்து வருகின்றீர்களோ அவன் பெரியவன். இந்த ஜடாபாரத்தை யார் பார்த்து பார்த்து வருகிறானோ அவன் பெரியவன் என்று கட்டளையிட்டேன்.
ஆ ஓ, நீ ஒரு கட்டளை போட்டீங்க.
இருக்கிறதே திரு அண்ணாமலை, உண்ணாமலை அருகாமல் இருக்கக்கூடிய திரு அண்ணாமலையில் அண்ட சராசரத்திற்கும் விஸ்வரூபம் எடுத்து நின்றேன்.
ஆ ஆமா. ஆ விஸ்வரூபம் எடுத்து திருவண்ணாமலையில் நீ நிற்கிற, என்ன ஆச்சு?
நின்ற பிறகு அண்ணனுக்கான வைகுந்த வாசன் என்ன அவதாரம் தாங்கல
ஆமா. ஏமா, உன் அண்ணன் என்ன அவதாரம் எடுத்தாரு? கொஞ்சம் விளக்கமா சொல்லு.
ஏண்டா எங்க அண்ணா எடுத்த அவதாரத்தை நான் சொல்லணும், அது என் வாயால சொல்லணும்.
ம் சொல்லணும். ஆமா, சொல்லு.
ஏ மோகன
உனக்கு தெரிந்தான்றா எங்க அண்ணனுடைய அவதாரம் ஏண்டா தசாவதாரத்தில் அது ஒரு அவதாரம்.
ஏன் நீ சொல்லு. ம் அதான் என்ன அவதாரம் சொல்லு. பன்னி அவதாரம்.
ஏண்டா எதற்காக அந்த அவதாரம் எடுத்தா தெரியுமா? பன்றி அவதாரம் எடுத்து இந்த பூமியில் பிளந்தார்.
பாரத்தை பார்க்க பன்னி அவதாரம் எடுத்து பூமியை கலக்கிட்டு போறான்.
வைகுந்தவாசன் மணி என்றார்.
ம் பன்னி நான் அண்ணன் பண்ணினா தங்கச்சி பண்ணி.
அவன் தங்கச்சி
டேய் பண்ணி
பஞ்சவதாரம் எடுத்தான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
வைகுந்தவாசன் பூமியை பிளந்து கொண்டு செல்கிறான். உன்னுடைய பாதத்தை பார்க்க முடியாமல் ஓடோடி வந்து என்னுடைய இடத்துல வந்து மைத்துனா உன்னுடைய பாதத்தை பார்க்க முடியவில்லை என்று ஒப்புக்கொண்டான்.
அவன் வந்து ஒத்துக்கினான் நாயக்கா.
அண்ணன் மகன் இருக்கிறான் பிரம்மதேவன் அண்ணவாகனம் ஏறினான், பறந்து கொண்டிருக்கிறான்.
ஆ ஆ ஆ
யுக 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 யுகமா
யுகயுகமா போறான்.
பார்க்க முடிந்ததா?
ஆ ம் ஆ ஆ ஆ ஆ சரியா போச்சு.
முடியாமல் என்னுடைய ஜடாவரத்திலிருந்து ஒரு தாழம்பூவானது கீழே இறங்கி வந்து கொண்டிருக்கிறது. எவ்வளவு யுகங்களாக பார்த்தான் பிரம்மதேவன்.
ஆ ம் ஆ
தாழம்புவே எங்கிருந்து வருகிறாய் என்று கேட்கிறான். சிவனுடைய ஜடாவரத்திலிருந்து வருகிறேன் என்று தெரிவித்தது.
ஆ
தாழம்பூவே, எனக்கு நீ சாட்சி சொல்ல வேண்டும்.
ம் ஆ ஆ
கைலாயத்திலே சென்று சிவபெருமானத்திலே என்னை ஜடாவாரத்திலே இருந்து கொண்டு வந்தார் என்று பொய் சொல்ல வேண்டும் என்று கேட்கிறான் பிரம்மதேவன்.
ஆ ஆ
பிரம்மதேவனும் தாழம்பூவும் நிற்கிறார்கள்.
ம் ம்
என்னவென்று கேட்கிறேன். பிரம்மதேவன் உன்னுடைய ஜடாவாரத்தில் கொண்டு வந்த தாழம்பூ என்றார்.
ஆ
தாழம்பூவே என்னவென்று கேட்டேன்.
ஆ ஆ ஆமா.
உண்மை என்று சொன்னது. எனக்கு தெரியாதா? என்ன செய்தேன்?
என்ன செய்தீங்க?
என்ன பண்ண?
தாழம்பூவுக்கு எந்த விதமான பூஜைக்கும் ஏற்படக்கூடாது என்று கழுத்தப்பட்டியாக போக வேண்டும் என்று சாபத்தை தந்தேன்.
ஆ தாயம் கூட கையில் வச்சா போடுன்னு தாரம் கொடுத்தேன்.
பொய் சொன்னானே பிரம்மதேவன்,
ஆ
ஆமா,
உலகிலே எங்கும் உனக்கு ஆலயமே இருக்கக்கூடாது என்று சாபத்தை தந்தேன்.
ஆ
முடியாது என்று ஒப்புக்கொண்டு வைகுந்தவாசனுக்கு என் பாதத்தில் இடம் தந்தேன்.
ஆ ஆ அதுவே அடியார்னா மலையாகும்.
அவனே பெரியவன் என்று ஒப்புக்கொண்டான்.
அந்த கோபால கண்ணனே பெரிய ஆளுன்னு ஒத்துக்கினாரு.
நீ நடி
நீனா
அப்படி என்றால் எந்த
ரெண்டு பேருமே பார்த்துருப்பாங்க. அவங்க ரெண்டு பேரும் பார்த்துருப்பாங்க.
அவன் ரெண்டு பேருமே பார்த்திருப்பாங்க.
அக்கனைக்கு
அந்த இடத்துல நான் என்ன பண்ணுறேன்?
அந்த இடத்துல
அந்த அக்கினி மயமாதி சத்தியம்
அக்கினி மயமான சக்தி
இது அறியாத கட்டாய புத்தியம்.
அக்கினி மயமான சக்தி அக்கினி மயமான சக்தி இது அறியாம கேட்டாய புத்தி.
ஆ
அக்கினிமயமான சக்தி அப்பு மணி பூண்டு சக்கநாதா நின்றா. அப்பு மணி பூண்டு சக்கநாதா நின்றா. மிக்க யோசித்த தக்க பதில் சொல்லலாம். வாடாங்க.
ஆ
படி படி படி.
அந்த அக்கினி மலையானது எது?
ஆ திருவண்ணாமலையில.
திருவண்ணாமலையில அக்கினி மலை நின்ன
ஏய் ஏய்
ஆ அக்னி நெருப்பு,
நான் யாரு?
ஏய் ஏறவன்.
அக்னி மயமா. ஆ
நான் முதலிலே திருவண்ணாமலை நின்றது அக்னிமலை, மண்மலை, மாணிக்கமலை, மரகதமலை, பொழுது பனிமலை.
அக்னி மலை. ம் ஆ ஆ ம்
நானே அக்னி. எனக்கு ஒரு அக்னி சவால். படி இப்போ நீ அக்னி அக்னியாக நின்று
தா
ஆமா, நான் யாரு?
என்னை காப்பாற்றினார்.
சக்தி. அந்த அக்கினி சோலை நான் தான்
டே
நான் காப்பாற்ற
காக்க. நான் அந்த நேரத்தில்
வாடா.
ஆ
அக்கினி மலமா நின்றிய நான் யாரும் சக்தி தானே.
சரி விடுறே.
ஆமா.
அப்போதும் உன்னை காப்பாத்தினது நான் தான்.
சரி டே, ஒரு விவசாயம் இருக்கான், அவனுக்கு மூன்று பொருள் இருக்கக்கூடாது.
ம் என்னண்ணா?
ஏய், ஏரி எதுவா நிலம், எது துளுக்கு போடுற மாடு,
ம் ஆ ஆ
எத்து பேசுற மனைவி, இந்த மூன்று இருந்தால்
ஆமா, மூணுங்கிறது மட்டும்.
எதிர்த்து பேசக்கூடிய மனைவி எப்பொழுது எது சுருக்கு போடுமோ தெரியாது.
ஆ ஆ மாடு.
ரிஷப வாகனம், ஏரி எதுவா நிலம், பனிமலை விளையுமா?
ஆமா. ஆ சரியா போச்சு. ஆஹா விளையாது.
இதை வச்சு நான் குடும்பம் பாரு.
சரி, எனக்கு ஒரு சின்ன சமாச்சாரம் தெரிஞ்சாகணும்.
என்ன?
என்னடா?
மோட்ரு தட்டின பட்டனை தட்டினா மோட்ரு நிற்கணும்.
ஆமா.
அந்த மாதிரி வேற ஏதாவது ஒன்று சொல்லி நிறுத்து.
டேய் டேய், அவ என்ன சொன்னாப்பா?
அக்னி நெருப்பு.
நீ அக்னி.
ஆமா.
ஆமா.
சரி, என்னை விடு.
ஆ ஆ
அக்னி பிழம்பாக நின்றவன் சிவபெருமான் என்று அனைவருக்கும் தெரியும்.
ஆமா
தெரிந்திருந்தும் நீ அக்னி என்கிறாய்.
ஆமா.
இந்த அக்னிக்கு பகை எது?
அது நீயே சொல்லு வாயால. ஆ எடு. ஆ சொல்லுங்க.
பார்வதா, இந்த அக்னிக்கு பகை கங்கை உன்னை பாதுகாத்திடுவார். பார்வதா, இந்த அக்னிக்கு பகை கங்கை என்னை பாதுகாத்திடுவார் நங்கை. மிக்க உதவி செய்து வருவார். இவ அக்னி.
ஆ
இந்த அக்னியை அணைக்கக்கூடியது கங்கை.
ஆ தண்ணி.
அந்த கங்கையானவள் என்னுடைய செக்க சிவந்த செஞ்சடையில் இருந்து கொண்டு எனக்கு குளிர்பானம் கொடுத்து கொண்டிருக்கிறார்.
ஆ ஆ ஆ ஏமா ஏமா பம்புல போய் மாட்டிட்டு துட்டு கொடுத்து துணி வச்சுக்கமா ஊருக்காருமா என்ன ஆச்சு?
டேய் டேய், அவருக்கு அவர் என்ன பேசுறாரு?
ஆ
வெக்கமின்றி பேச ஈசா.
ஆமா.
ஏண்டா ஒரு கிழவன் வாயில பொறி போட்ட எப்பதான் சாப்பிடுவான்?
ஆ ஏமா ஒரு கிழவங்கிட்ட போய் பொறி போட்டாங்க பட்டாணி கொடுத்தா துண்ணுவானா?
ஆ துண்ணுவானா?
ஒரு பொறி மாவு கொடுத்தா டப் டப் டப்புன்னு எல்லாத்தையும் துண்ணுவான்.
ஆமா, பட்டாணி கொடுத்தா பட்டாணி கொடுத்தா துண்ணுவானா?
அது துண்ணுவான்டா.
அந்த மாரி இவர் பொக்க வாயில பொறி மாடு.
ஆ ஆ
பார்வதா,
ஆ
இருவரும் பேசிக் கொண்டிருக்கிறோம்.
அத மாதிரி நாரவாயா
அந்த பார்த்தாயா, திருலோகத்தில் வளவரக்கூடிய நாராயணன் நாரத மகா முனிவன் கைலாயத்தில் ஆடி வருகிறான்.
ஆமா, ஆ உண்மைதான். ஆ
நாம் இருவரும் சண்டை செய்வதை பார்த்து விட்டார்.
அப்படியான போய் போய் உட்காருவான்.
ஆகையால் அவன் வந்து வந்து செல்வதற்குள்ளாக
ஆ
ஆ அப்படியா?
இந்த சண்டை விட நிற்கணும். அவன் வந்து என்ன முடிவு பண்றான் பார்க்கலாம்.
ஆட பாரு.
நாராயண நாராயண. தாத்தா தாத்தா உந்தன் பாதமே தாத்தா தாத்தா, தங்களுடைய பொற்பாத கமலங்களுக்கு உமது பேரன் நாரதன் அநேக வந்தனம் தாத்தா.
நாரதா, என் பாதமதை தான் பாடிட்டேன் நாரதனே அப்பா நாரதனே. பாதமதை தான் பாடி நாரதனே அப்பா நாரதனே.
தாத்தா தாத்தா.
நாரதா, என்னுடைய பாதத்தை செவ்வனவே சேவித்தபடியா இந்த பிரபஞ்ச பூமியில் நீ செல்லுமிடமெல்லாம் நாரதனுடைய வாழ்க்கை நன்மையாக முடியும் என்று சிறப்பாக வாழ்த்திருப்பாய்.
ஆ ஆமாம். ஆ ஆ ஆமாம். ஆ
பாட்டி பாட்டி பாட்டி
தங்கள் சித்தமே என்னை பாக்கியம் தாத்தா. ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். கனக துர்கா தேவி
ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். கனக துர்கா தேவி சரணம்.
ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம் கனக துர்கா தேவி
டைம் ஒன்று ஐம்பத்தி
துர்க்கையம்மனை துதித்தால் துன்பங்கள் பறந்தோடும்.
டைம் ஐம்பத்தி ஏழு
தருமா காக்கா தாயத்தின் மகளை தரிசனம் தந்தால் போதும், கருவம் இருந்தாலும் பறந்து ஓடும். பாட்டி, உமது பேர நாரதர் அநேக வந்தனம் பாட்டி.
பேரா பேரா பாதம் பணிந்த நாரதா பாருலக சீரதா.
பாட்டி
பாதம் பணிந்த நாரதா பாருலக சீரதா. பாதம் பணிந்த நாரதா பாருலக சீரதா. பாதம் பணிந்த நாரதா பாருலக சீரதா. நாரதா, என் பாதத்தை பணிந்தாய் என்றென்றால் சுகமாக வாழ்ந்திருக்க வேண்டும் நாரதா.
பாட்டி. ஆமா. ஆ, அப்படியே ஆகட்டும் பாட்டி.
நாரதா, இருந்தாலும் தாத்தாவையும் பாட்டியும் ஒரு நாளைக்கு ஒரு தினம் வந்து
தாத்தா. ஆ.
வண்டியில
சந்திப்பாய்.
ஆமா.
காலை வந்து எங்களை சந்தித்து ஆசீர்வாதம் சென்று விட்டார்.
ஆ.
இரண்டாவது முறையாக இங்கு வந்திருக்கிறாயே, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
ஆமா. என்ன தாத்தா?
ஏன்னா நாரதன் மீண்டும் என்னை சந்திக்க வந்திருக்கிறான் என்றால் எதனா ஒரு காரணம் இருக்கும்.
ஆ.
தெரியலையே, எதை வந்து பாதம் பணிந்தாய்.
ஏதோ நம்ம குடும்பத்துல இருக்கும்.
நாடி வந்த காரணத்தை நாரதனே, நாரதனே. நாடி வந்த காரணம் நாரதனே, நாடி வந்த காரணத்தை நாரதனே, நாரதனே. நாரதா, இரண்டாவது முறையாக கைலாயத்தை வந்து சந்தித்து எங்களை பார்க்க வந்திருக்கிறாயே, என்ன காரணம்?
தாத்தா. ஆ. ஆமா. ஆ. தாத்தா, தங்களை பார்ப்பதற்காக மீண்டும் வந்தேன் என்றால் அந்த கற்பகவனத்தின் வழியாக வந்தேன்.
என்ன காரணம்? கர்ப்பாவனத்தில் சொல்லக்கூடிய முள்ளவனத்தின் வழியாக வந்திருக்கிறார்.
ஆமா.
வரும்பொழுது அம்மா
அப்படி வரும்பொழுது ஒரு அதிசயத்தை காதில் கேட்டேன். ஆமா.
என்ன கேட்ட? அதிசயத்தை கேட்டியா?
ஆமா.
அதிசயம் என்ன
அதிசயம் என்ன கேளி,
அதிசயம் என்ன கிளி அண்டம் என்று சொன்ன
அதிசயம் என்ன கேளி, அற்புத வார்த்தையை செப்புவாய். அற்புத வார்த்தை.
அந்த முல்லைவனம் என்று சொல்லக்கூடிய வனத்தில் வந்தாயே, அந்த வனத்தில் அன்னமோ கிளியோ என்ன பேசிக் கொண்டிருந்தது?
ஆ ஆ ஆமா ஆ ஆமா
அந்த பெருமை எனக்கு சொல்ல வேண்டாம்.
ஆ பாட்டி தாத்தா, அந்த அண்ணாங்கிளிய பேசியத வார்த்தையை சொல்ல வேண்டும் என்றால், என்னுடைய வாயால் சொல்ல வேண்டும் என்றால் மூன்று பேர் இருக்க வேண்டும்.
என்னடா வார்த்தை கேட்க வேண்டும் என்றால் ஆமா, இருக்கணுமே.
இருக்கிறமே வாடா நந்தி.
நான் பார்வதி எனது நந்தி காவலன்.
ஆ ஆ
பாத்தியா நந்தி
வாசி அடிக்காத வாசி வந்துடும்.
தாத்தா,
மூணு பேர் இருக்கிற சொல்லியா
நீலாம் ஒரு ஆள் கிடையாது. ஓ ஒரு மணி அது இருக்குன்னா தாத்தாவுக்கும் பாட்டிக்கும் சரிசமமா ஒரு ஆள் வேணும் தாங்க.
இவன் தேவையில்லை எனக்கு சரிசமமாக.
ஆமா,
என்னோட வெயிட் ஆகுறானே
வெயிட் அதிகமா இருக்குது,
சொன்னாங்கிறேன்.
அது செல்லாது.
அப்பா
தாத்தா பாட்டி கீழே போயிடுவாங்க.
நாரதா. உமா பார்வதி அருகாமல் இருக்கிறார்.
அதையும் கேட்கணும்.
ஆமா.
நான் சிவபெருமான்.
ஆ ஆ இன்னொரு ஆள் பாட்டி
இந்த வார்த்தையை சொல்ல வேண்டும் என்றால் இன்னும் ஒரு ஆள் யார் அது?
யாரு வேணாம் ஏண்டா நந்தி யாரடா ஆயிட்டாரத்து?
யார் என்றா
யாரை கேட்டு என்ன என் நண்பன் அடிக்கிட்டு தெரியலம்மா.
தாத்தா, இன்னொரு ஆள் யார் வேண்டும் என்றால் எங்க சென்ன பாட்டி வேணும்.
வாடாங்க வாடாங்க வாடாங்க.
முடிஞ்ச என்ன என்ன அங்க பாடுறா என்னடா வாங்க பாதத்தை
அப்படி அவன் என்னடா சொன்னா? ஏண்டா என்ன சொன்ன?
சின்ன பாட்டி, சின்ன பாட்டி
பண்ணிட்ட
வந்தா பாதத்தை பண்ணிட்டா.
சின்ன பாட்டி
ஏண்டா சின்ன பாட்டியா? சின்ன சின்ன பாட்டி அவன் என்னடா சின்ன பாட்டி?
பாட்டி ஏனென்றா பாட்டி உங்களுடைய பெருமையை அவர்கள் எதிராக பேசுகிறாள் அல்லவா? சின்ன பாட்டி பெரிய இழிவாக பேசுகிறாங்க.
ஆமா.
உன்னுடைய பெருமை என்னுடைய சின்ன பாட்டி தெரியும், அதற்காகத்தான்.
நீ அந்த நாரத மகாமுனிவர் போய் அடிக்க போற.
ஆமா
அவர் எம்மா நல்ல செய்யறார் தெரியுமா?
ஆமாடா டேய்.
ஏமா
சரி வேற அடிக்க போயிட்டு தப்பு தான்.
அந்த அம்மா அவர் என்னன்றாரு, உன்னுடைய பேரு பொருள் பெருக்கும் காதல் கேட்டு அசிங்கம் பண்ணணுமா?
யாரு அந்த
அறிவார்த்தா அவன் சின்ன பாட்டி, சின்ன பாட்டி இல்லை.
சின்ன சன பாட்டியாவா? யார் அது?
சின்ன பாட்டி, சின்ன பாட்டி.
அப்படியா?
ஆமாம் பாட்டி.
அப்போ என்னுடைய பெருமையெல்லாம் கேட்டு
சரி
ஆமா, அசிங்கப்படணும், அவமானப்படணும்.
அவ அசிங்கம் பண்ணணும்.
அதனால அதனால சின்ன பாட்டி வர
அதனால
அப்படியே ஆகட்டும்.
வைக்கணும்.
சரி நீ அப்படின்னா அங்கே இது மாதிரி ஆயினா
நாரதா, உன்னுடைய சிறிய பாட்டி வேண்டும்.
தாத்தா. ஆமா.
நல்லவன்டா நீ, என் செல்லண்டா.
ஆ பாட்டி பாட்டா
நபர் அதானே, அதுக்காட்டி எங்க சின்ன பாட்டி அது
மரியாதை கேட்டு விடுவான். நான் தான் கேட்டுக்கிறேன். எப்பயுமே வாங்க.
சின்ன பாட்டின்னாவே இந்த மனுஷனுக்கு அப்படியே சிரிப்பு எப்படி தான் வருது பாரு.
ஆமா சொல்லுப்பா.
எதுன்னு ஏன்னு கேளு. அப்படியே படி அளகிற போல இலைய மட்டும் ஒன்று ஒன்று வச்சுக்கிறாரு.
நான் இரு நான் தான் சொல்றப்பா பூஜை வச்சு அடி வாங்கின்னு வந்து உனக்கு கேட்டேன்.
நாரதா, உன்னுடைய விருப்பப்படி உன்னுடைய சின்ன பாட்டி கங்கையை விடுத்தால் உண்மையை சொல்வாய்.
தாத்தா. ஆ அழைக்க வேண்டும். ஆமா, இறக்கி விடுங்க.
சரி எங்க தலை மேல வச்சு இறக்கி விடுறா?
ஆமா. ஏடா நந்தி சிசியா, என் சின்ன பாட்டி கீழே இறக்கி விட சொல்றா.
இறக்கி விடுறா.
ஏய்
சாமியா என்னடி?
வேண்டாம் வேண்டாம் என்று மறுத்தேன்.
ஆ ஆ
பஞ்சாட்சரன் அச்சாட்சரன் ஈச்சாட்சரன் என்று பொருள் எல்லாம் கேட்டு சாபத்தை பெறுவாய் நினைத்தேன்.
ஆ ஆ ஆ சரி, இப்போ என்னத்துக்கு கம்முன்னு பூரா தோட்டத்தில் பேர் விட்டு முழிக்கிற மாதிரி முழிக்கிறா?
இந்த சாபம் நாரதனால் விளைய போகிறது.
அந்த அம்மாவை மெதுவாக இறக்கி விடு.
நாரதா,
அம்மா தலைமையில உட்காந்துக்கிறாடா.
உன்னுடைய சிறிய பாட்டியாகிய கங்கையை அழைக்கிறது.
ஆ
மூன்று பேருமாக சென்று அந்த உண்மையை கேட்கலாம்.
ஆ ஆ
வேணந்தி காவலன், கங்கையை விடுத்திருக்கிறேன். பர்ணகசாலைக்கு சென்று தேவியாகிய ஆசை மனைவி, அன்பு மனைவி, பாசம் நிறைந்த மனைவி, பண்புள்ள மனைவி, ஆசை உகந்த மனைவி.
தோ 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 ம் ம் ஏன்னா ஒரே பொம்னாட்டுக்கா தீனி பேர் நீ கொடுத்தாங்கிற கொட்டாச்சி ஜென்ம வச்சுங்க. ஏன்டா என்னன்றாப்ல?
என்ன என்ன என்ன
ஆசை மனைவி, அன்பு மனைவி, பண்பு மனைவி, பாச மனைவி, ஒரு வார்த்தை சொல்லுவாளா என் மண்டாட்டலாம்?
தாச்சாரி சொல்லுவாளா?
டேய்,
ஏய்,
ஆ
இடைவிடாமல் எனக்கு
ஓ ஆ
இடைவிடாமல் எனக்கு ஜடாவரத்திலிருந்து டேய் குளிர்பானங்களை கொடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய கங்கை
ம் விராது ராதா கலந்து கொடுக்குறோம். அது அது மாதிரி தான் அப்படியே ஆகட்டும்.
அழைத்து வா.
ஆ இவ்விதமாகத்தானே.